Hello friends, welcome to Ini view. இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைல் சால்னா செஞ்சுருக்குறோங்க. இது புரோட்டா, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முன்னாடி இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹோட்டல் ஸ்டைல் குருமா செய்கிறாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு அன்னாசி பூ, ஒரு பிரிஞ்சி இலை, சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணிடுங்க, அதை போட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கு ஒன்று போட்டு செய்கிறேங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், இல்லை போட தேவையில்லைங்க. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், கடை மிளகாத்தூள் தாங்க நான் போடுறேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வீட்டில் அரைச்ச கொத்தமல்லி தூளுங்க, எல்லாம் போட்டு அரைச்சதுங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க, கொஞ்சம் புதினா தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு அதுலேயே ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, போட்டுக்கலாம்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நம்ம அரைக்க வேண்டியதை அரைச்சிக்கலாங்க. வெந்துக்கிட்டு இருக்கட்டுங்க. பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயம் போட்டுக்கலாங்க. எந்த வெங்காயம் வேணாலும் போடலாங்க. பெரிய வெங்காயம் சின்ன எது வேணாலும் போடலாம். ஒரு கால் மூடி தேங்காய் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாங்க சின்னதாக ஒரு மூணு மிளகாயும் ஒரு அரை மிளகா போடுறேங்க. சோ சோம்பு ஒரு அரை ஸ்பூனுங்க. பாருங்க, முந்திரி ஒரு ஆறு கசகசா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுருக்குறேங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்படியே தண்ணி இல்லாமல் அந்த தேங்காய் இதெல்லாம் அரைச்சிக்கிட்டு இப்போ இதை ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இது கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சிருக்கிறோம். இப்போ இதுலேயே முந்திரி பருப்பும் கசகசாவையும் ஊற்றி அரைச்சிக்கலாங்கம்மா. நைஸாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் ஊற்றிக்கலாங்க. நல்லா மைய அரைச்சி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கம்மியாக ஊற்றினா போதுங்க. கெட்டியாக இருக்கணும் சால்னாங்கும் போது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கரம் மசாலா கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்க, இன்னும் கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவி தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ மூடி போட்டு மூடி ரெண்டு இல்லை மூணு விசில் விட்டுக்கலாங்க. ஹோட்டல் ஸ்டைல் சால்னா பாருங்கள் ரெடி ஆகிடுச்சிங்க. சூப்பராக மணமாக. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைல் சால்னா ரெடி ஆகிடுச்சிங்க. இதில் ஊற்றி வச்சுட்டோங்க கப்பில். இப்போ நாம் இதை சாப்பிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.